இந்த சம்பவத்தை யாருக்கோ எங்கேயோ நடந்திருக்கு, நமக்கெல்லாம் இப்படி நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. அப்படி அலட்சியமா நம்ம கடந்து போயிட முடியாது.
ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த ரெக்கார்டரோட அந்த கேமராவோட பாஸ்வேர்டை நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும். ஷேரிங் மேனேஜ்மெண்ட் இருக்கும், அதுல வந்து கேமரா வேற யாருக்காவது ஷேர் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். உங்களோட வைஃபையோட பாஸ்வேர்ட்ஸ் நீங்க அடிக்கடி சேஞ்ச் பண்ணுங்க. அதையும் வந்து காம்ப்ளெக்ஸாகவும் வச்சுக்கோங்க, லாங்காகவும் வச்சுக்கோங்க.
ஆபாசமான ஒரு cctv காட்சி வந்து கடந்த ஒரு வாரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு, பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. எதுக்கு சம்பந்தமே இல்லாம இந்த cctv காட்சி வைரல் ஆகுது அப்படின்னு செக் பண்ணா, அந்த சிசிடிவில இருந்த நபர் வந்து பிரபலமான ஒரு யூடியூபர். அவரோட பெட்ரூம்ல இருந்த சிசிடிவியை hack பண்ணி இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்குப்பா பெட்ரூம்ல யாராவது cctv வைப்பாங்களா, இவர் ஏன் அந்த cctv அங்கே போய் வச்சிருக்காரு அப்படின்ற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக எழுது. பட் என்ன பர்பஸ்க்காக பெட்ரூம்ல அவர் cctv வச்சிருந்தாருன்றது தெரியாது. இப்போ அந்த cctv hack பண்ணி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எஃப்ஐஆரும் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டு விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனால் வீட்டுக்குள்ள இருந்த ஒரு சிசிடிவியை எப்படி hack பண்ணாங்க, அந்த நிலைமை நமக்கும் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஸோ நம்ம வீட்டில் நம்ம cctv ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா எதெல்லாம் கவனிக்கணும், இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, பாஸ்வேர்டு ரிலேட்டடாக அந்த cctv பாஸ்வேர்டு ரிலேட்டடாக எந்த மாதிரியான அவேர்னஸ் தேவை அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இதுக்கு முன்னாடி Pakistan YouTuber Alisa Sehar, Punjabi YouTuber Gungun Gupta, Bangladesh YouTuber Jannat Doha, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஸ்ட்ரீமர்ஸோட ஆபாச வீடியோன்னு மாசத்துக்கு ஒருத்தருன்ற மாதிரி சில பிரபலங்களோட ஆபாச வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில இப்போ மும்பையை சேர்ந்த இருபத்தோரு வயசான யூடியூபரும் சேர்ந்திருக்கார். கேமிங் ரிலேட்டடா கண்டினியூஸா ஸ்ட்ரீம் பண்ணக்கூடிய இவருக்கு, இந்த யூடியூபருக்கு கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி அவரோட ஃப்ரெண்டு ஒரு cctv ஃபுட்டேஜை காமிக்கிறார். அதை பார்த்துட்டு அவருக்கு பயங்கர ஷாக். என்ன அப்படின்னா, அந்த சிசிடிவில இவர் ஆடை இல்லாம பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்து நடந்து வரார். அந்த காட்சிகள் பதிவாயிருக்கு. இது ஏதாவது எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காங்களா, இல்லை எடிட் செய்யப்பட்ட வீடியோவா, இப்போதான் நிறைய டீப் ஃபேக் வீடியோலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வீடியோவா அப்படின்லாம் செக் பண்ணியிருக்காரு. ஆனா அது எடிட் செய்யப்பட்ட வீடியோ கிடையாது. அவரோட வீட்டுக்குள்ள இருக்கிற எக்ஸாக்டான வீடியோ தான் அது. அந்த வீடியோல அவர் மட்டும் இல்லை, அவரோட அம்மா, அவரோட சகோதரிலாம் கூட பதிவாயிருக்காங்க. அதை பார்த்து ஷாக் ஆன அந்த நபர் இமீடியட்டா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இப்போ எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது கடந்த இருபது நாளுக்கு மேல இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த சிசிடிவிலேயே பதிவாயிருக்கிற டேட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நவம்பர் பதினேழு அப்படின்னு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ நவம்பர் பதினேழு, இப்போ டிசம்பர் எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வரைக்குமே அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ வைரல் ஆகிறத ஸ்டாப் பண்ணுறதுக்கான விஷயங்களும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ எங்கேருந்து பகிரப்பட்டுச்சு அப்படின்ற ஐபி அட்ரஸையும் நாங்கள் ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சம்மந்தப்பட்ட நபருக்கு தெரியாமலேயே இந்த வீடியோ சீக்கிரட்டாக ஷேர் ஆகிட்டே இருந்திருக்கு.
இந்த விஷயம்தான் இப்போ கூடுதல் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த யூடியூபர் வீட்டில் இருந்த சிசிடிவியை hack பண்ணி இந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை CCTV அந்த கும்பல் hack பண்ணியிருக்கோம். ரிலீஸ் ஆகிருக்கிறது ஒரு ஃபுட்டேஜ், பட் அவங்க கையில் எத்தனை ஃபுட்டேஜ் இருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் எழுது. இந்த சம்பவத்தை யாருக்கோ எங்கேயோ நடந்திருக்கு, நமக்கெல்லாம் இப்படி நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. அப்படி அலட்சியமாக நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த நபருக்கு நடந்தது நாளைக்கு நமக்கும் நடக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சிசிடிவியை hack பண்றது அப்படின்றது சாதாரண விஷயமா? எல்லா விதமான சிசிடிவியையும் hack பண்ண முடியுமான்னு நம்ம வீட்டில் CCTV ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னா எதெல்லாம் கவனமாக பார்க்கணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், பாஸ்வேர்ட் போடுறோம் அப்படின்னா அதில் எந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு CCTV சார்ந்த வல்லுநர்கள்ட்டையும் நம்ம விளக்கம் கேட்டோம்.
இந்த யூடியூபரோட CCTV hack பண்ணதை நான் வந்து ஒரு ரெண்டு சினாரியோவை பார்க்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட வீட்டோட வைஃபை இருக்கு இல்லைங்களா, அவர் வீட்டு பக்கத்தில் பைக்கை பார்க் பண்ணிட்டு அந்த வைஃபையோட அக்சஸை எடுத்துருவாங்க. அது ஒரு சிம்பிள் பாஸ்வேர்டாவோ இல்லை அந்த வைஃபை hack பண்ணி உள்ள போயிட்டு நெட்ஒர்க்கில் போயிட்டாங்கன்னா இந்த CCTV டிவைசஸ்லாம் கிடச்சிடும். இன்கேஸ் சிசிடிவிக்கு அவர் ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட் போட்டிருக்காருன்னு வைங்களேன், அப்போ அதே நெட்ஒர்க்கில் இருக்க ஒரு பிசிஐ hack பண்ண வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து அவர் ஜிமெயிலுக்கோ எதுக்கோ ஒரு பாஸ்வேர்ட் போட்டிருக்கலாம். அதே பாஸ்வேர்டையே அவர் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த பாஸ்வேர்டை வச்சு இதை ட்ரை பண்ணி பார்த்து இதோட லாகின் அக்சஸ் கூட கிடைச்சிருக்கலாம். இதை வச்சு அந்த சிஸ்டத்தோட லைவ் எடுத்துட்டு அதோட ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் எடுத்து இவங்க இந்த நெட்ல விட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நடந்திருக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு வாய்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாஸ்வேர்டை அவர் யாருக்காவது ஷேர் பண்ணியிருக்கலாம். இல்ல அவருக்கு இன்ஸ்டால் பண்ண அவருக்கு இந்த ஷேரிங் மேனேஜ்மெண்ட் இருந்து அது மூலமா அவரு இந்த ஃபுட்டேஜஸை அவங்க பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. எல்லா விதமான சிசிடிவியும் hack பண்ண முடியுமானா, இதுல வந்து என்கிரிப்டட் இருக்கு வந்து, அதாவது மிலிட்ரி கிரேட் என்கிரிப்ஷன் இருக்கு, one twenty eight bit encryption இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற சிசிடிவியை வந்து கண்டிப்பா நம்மளால hack பண்ண முடியாது. இப்போ உங்க வீட்டில் நீங்க CCTV ஃபிக்ஸ் பண்றீங்கன்னா உங்களோட CCTV எல்லா டிவைசஸ்க்கும் கேட்வே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வைஃபை ரவுட்டர். உங்க கேட்டை தாண்டி வந்தாதான் உங்க வீட்டுக்குள்ள வர முடியுன்ற மாதிரி இந்த வைஃபை ரவுட்டருக்குள்ள வந்தாதான் உங்க நெட்ஒர்க்குள்ள வர முடியும். அடுத்து அடுத்து அந்த டிவைஸோட ஹேக்ஸ்லாம் நடக்கும். அப்போ உங்க வைஃபை ரவுட்டரோட பாஸ்வேர்டுன்றது ரொம்ப முக்கியமானது. அது வந்து லாங்காகவும் இருக்கணும், காம்ப்ளெக்ஸாகவும் இருக்கணும். இதை வந்து அடிக்கடி நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். முக்கியமான ரெண்டு பாயிண்ட்டு, இது வந்து ரொம்ப லாங்காகவும் வைக்கணும், அடிக்கடி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ CCTV cameras வர்றப்பயே ஒரு சில டிஃபால்ட் பாஸ்வேர்டாக வரும். One two three four five admin இந்த மாதிரி டிஃபால்ட் பாஸ்வேர்ட்ஸாக வரும். இந்த பாஸ்வேர்டு யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சூப்பர் ஈஸியாக இருக்கும். பட் அதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணவும் சேஞ்ச் பண்ணிடணும், ஃப்ரீக்வெண்ட்டாகவும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ நம்ம ரவுட்டருக்கு பார்த்தா அதே மாதிரி தான் பாஸ்வேர்ட்ஸ் வந்து காம்ப்ளெக்ஸாகவும் வைக்கணும், லாங்காகவும் வைக்கணும், ஃப்ரீக்வெண்ட்டாகவும் சேஞ்ச் பண்ணணும். உங்கள் ஜிமெயிலுக்கு ஐடி வைக்கிற அதே பாஸ்வேர்டை இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு தனியாகவே நம்ம மெயின்டைன் பண்ணணும். ப்ளஸ் நீங்கள் சிசிடிவிக்கு மொபைல் ஆப்பு யூஸ் பண்ணுவீங்க. அந்த சிசிடிவியை எங்கே இருந்தாலும் பார்த்துக்கிறதுக்கு இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணும். இன்கேஸ் உங்கள் ஃபோன் hack ஆயிருக்குன்னா அவங்க அது மூலமாக ஃபுட்டேஜஸை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் எப்போவுமே ஆப் பார்த்துட்டீங்கன்னா அதை அப்படியே கீழே வச்சுட்டு போயிடக்கூடாது. அந்த ஆப்லேருந்து லாக் அவுட் பண்ணணும், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போகணும் எப்போவுமே.
இது வந்து உங்கள் டேட்டா தெஃப்ட்லேருந்து உங்களை பாதுகாக்கும். யூஸ்ஃபுல்லாக CCTV இன்ஸ்டால் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு ஆப்பில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, நீங்கள் பார்த்துருவீங்க. பட் நீங்கள் ஆப்போட பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிட்டா நீங்கள் செக்யூர்டாக நினச்சிப்பீங்க. பட் எப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பாஸ்வேர்ட் இருக்கு. நீங்கள் ஆப்பில் போடுறன்றது அந்த ஆப்போட லாகின் பாஸ்வேர்ட், அந்த ஆப்போட க்ளவுட் லாகினோட பாஸ்வேர்ட் தனியாக போடுறீங்க. அதுக்குள்ள நீங்கள் எத்தனை டிவைஸ் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும், எத்தனை ரெக்கார்டர்ஸ் கேமராஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்க முடியும். அப்போ அந்த அந்த ஒரு ஒரு ரெக்கார்டர்ஸுக்கும் தனித்தனி பாஸ்வேர்ட்ஸ் இருக்கு. அந்த பாஸ்வேர்டு நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம லாகினோட பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிட்டோம், நம்ம செக்யூர்டாக இருக்குன்னு நினச்சுன்னா அது தப்பு. ஒரு ஒரு டிவைஸையும் என்ன பண்ணணும், ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம சேஞ்ச் பண்ணணும். இந்த இதே பாஸ்வேர்டு வேற யார்கிட்டயும் இருந்ததுன்னா வேற ஒரு ஆப்ல அவங்க வச்சிருந்தாங்கன்னா இதே லாகினோட அந்த கேமரா அவங்க பார்த்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஃப்ரீக்வெண்ட்டா ரெக்கார்டரோடது, அதாவது உங்க டிவியில கனெக்ட் பண்ணியோ வீட்லயோ வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த ரெக்கார்டரோட அந்த கேமராவோட பாஸ்வேர்டை நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ CCTV கேமரா வந்து செக்யூரிட்டிக்காண்டி வெளியில போட்டுக்கிறோம். வீட்டுக்குள்ள போறது எதுக்கு போறோம்னா எல்டர்ஸ் இருக்காங்க, அவங்களோட நம்ம கம்யூனிகேட் பண்ணணும். ப்ளஸ் வந்து குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள நம்ம என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கணும். அதுக்காண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே கேமராஸ் போடுறோம், பெட் அனிமல்ஸ் இவங்களெல்லாம் பாத்துக்கிறதுக்கு தான். பட் இந்த CCTV நீங்க இன்ஸ்டால் பண்றப்ப வீட்டுக்குள்ள பண்ற CCTV என்ன பண்ணணும்னா, உங்களை சிஸ்டம் இன்டெகிரேட்டர் யார் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி தராங்களோ அவங்கள்ட்ட சொல்லி வீட்டுக்குள்ள இருக்க CCTVக்கு நீங்க ஒரு சுவிட்ச் வச்சு வாங்கணும். அதாவது வந்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் மாதிரி வச்சு வாங்கணும். வாங்கிட்டீங்கன்னா நீங்க வெளியில போறப்ப உங்களுக்கு எப்ப உங்களுக்கு தேவைப்படுமோ அப்ப ஆன் பண்ணிக்கணும். அது வந்து உங்களுக்கு பிரைவசியை பாதுகாக்கும். நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னா அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், வெளியில போறப்ப நீங்க ஆன் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா அது செக்யூரிட்டி பர்பஸை தாண்டி இது நம்மளை வீட்டுக்குள்ள பாக்குறதுக்கு தான் வைக்கிறோம் அப்படின்றத நம்ம தேவையானப்ப ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டுக்குள்ள போற CCTV footages ரெக்கார்ட் ஆகாமலே தடுக்கும். ரெக்கார்ட் ஆன பிறகுதான் hack ஆகுறது, அந்த வீடியோஸ் லீக் ஆகுறதுலாம் நடக்கும். இப்போ நீங்க CCTV இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டீங்க. பட் அந்த CCTV ஆப்ல ஒரு பேக்டோர் இருக்கும். அந்த ஆப் அது எதுக்காண்டினா CCTV மேனுஃபேக்சரர்ஸு சிஸ்டம் இன்டெகிரேட்டை கனெக்ட் பண்றதுக்கு. அதாவது உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் தேவை, உங்களுக்கு ஏதாவது கான்ஃபிகரேஷன் சேஞ்ச் பண்ணணும், ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்காண்டி அவங்க வந்து ஷேரிங் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன ஆகும்னா உங்களோட சிசிடிவியோட க்ரெடென்ஷியல்ஸ், அதாவது உங்களோட கான்ஃபிகரேஷன்ஸ், லைவ் வியூஸ் எல்லாமே உங்களுக்கு CCTV இன்ஸ்டால் பண்ணி தர்றவர் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்காண்டி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் ஆப்பில் போய் செக் பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே CCTV போட்டிருக்கீங்கன்னா உங்கள் ஆப்பில் போய் ஷேரிங் மேனேஜ்மெண்ட் இருக்கும். அதில் வந்து இந்த கேமரா வேற யாருக்காவது ஷேர் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அப்படி ஷேர் ஆயிருந்ததுன்னா நம்ம உங்களுக்கு லைவ் பெர்மிஷன் மாதிரியும் கொடுக்க முடியும், இல்லை கான்ஃபிகரேஷன் எடிட் பர்மிஷன் மாதிரியும் கொடுக்க முடியும், இல்லை பெர்மிஷனே க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் நம்ம கொடுக்க முடியும். இந்த மாதிரியும் வந்து உங்களோட CCTV லைவ் ஆக்சஸை இன்னொருத்தவங்க எடுத்துக்க முடியும். இப்போ ஏற்கனவே CCTV போட்டிருக்கவங்க எப்படி நீங்கள் அதை செக் பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட எப்படி நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்னா, உங்களோட சிசிடிவியோட ரெக்கார்டரோட பாஸ்வேர்ட் நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுங்க. அதை காம்ப்ளெக்ஸாக வச்சுக்கோங்க. லாங்காகவும் காம்ப்ளெக்ஸாகவும் ஒரு எட்டு டு ஒரு டென் டிஜிட் அந்த லெவலுக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் பாஸ்வேர்ட்ஸை நீங்கள் அடிக்கடி மாற்றுங்க. இதே பாஸ்வேர்டை வேற எந்த டிவைசஸ்க்குமே நீங்கள் வைக்காதீங்க. ஸ்டெப் நம்பர் டூ, உங்களோட வைஃபையோட பாஸ்வேர்ட்ஸு நீங்கள் அடிக்கடி சேஞ்ச் பண்ணுங்க. அதையும் வந்து காம்ப்ளெக்ஸாகவும் வச்சுக்கோங்க, லாங்காகவும் வச்சுக்கோங்க, ஃப்ரீக்வெண்ட்டாகவும் சேஞ்ச் பண்ணுங்க. ப்ளஸ் உங்களோட கேமரா கேமராஸோட பாஸ்வேர்டையும் நீங்கள் வந்து லாங்காகவும் வச்சுக்கோங்க, அடிக்கடி சேஞ்ச் பண்ணுங்க. இன்னொன்று, இந்த ஷேரிங் மேனேஜ்மெண்ட் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் ஆப்பில், cctv பார்க்குற மொபைல் ஆப்பில் ஷேரிங் மேனேஜ்மெண்ட் இருக்கும். அதில் இந்த cctv வந்து வேற யாருக்கும் ஷேர் ஆயிருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்குங்க.
மும்பை பந்த்ரா பகுதியை சேர்ந்த யூடியூபருக்கு நடந்த இந்த சம்பவத்தையும் இது ரிலேட்டடாக நம்மகிட்ட பேசின எக்ஸ்பர்ட் சொன்ன விஷயத்தையுமே ரொம்ப கவனமாக எடுத்துக்க வேண்டியது தேவையாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்தையுமே இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆகிற எல்லா விஷயத்தையுமே ஹேக் பண்ண முடியும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இப்போ சிசிடிவியை மொபைல்ஸோட கனெக்ட் பண்ணி நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய தேவையாக இருக்குது. கவனமாக இருங்க.